Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சையாக வெங்காயத்தை உண்பதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், பச்சையாக உள்ள வெங்காயத்தை நாம் அப்படியே எடுத்துக்கொள்ளும் போது இதில் உள்ள விட்டமின் சி ஆனது உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து சளி தொந்தரவுகளையும் அகற்றுகின்றது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோயை வரவிடாமல் தடுப்பதுடன் எலும்புகளையும் பலப்படுத்துகின்றது. பச்சையான வெங்காயத்தை உண்ண இதில் உள்ள சல்ஃபர் காம்பவுண்ட் என்கிற ஆன்டிஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது புற்று செல்களை வளரவிடாமல் தடுக்கின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் பச்சையாக வெங்காயத்தை எடுத்துக்கொள்ள இதிலுள்ள குறைந்த கலோரி அளவு மற்றும் நல்ல நார்ச்சத்து ஆனது அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து பிற உணவுகளை எடுத்துக்கொள்ளும் அளவை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. பச்சை வெங்காயத்தில் உள்ள குரோமியமானது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுவதுடன் சர்க்கரை நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. பச்சை வெங்காயத்தை சாலட் போல எடுத்துக்கொள்ளும் போது மூளையின் செயல்திறன் அதிகரிப்பதுடன் ஞாபக சக்தி திறனையும் எதையும் கூர்ந்து அறியும் திறனையும் அதிகரிக்கின்றது. பச்சை வெங்காயத்தை உண்ண ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் கான்ஸ்டிபேஷன் என்கிற மலச்சிக்கல், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் என்கிற குடல் எரிச்சல் மற்றும் ஹெமராய்ட்ஸ் என்கிற மூல நோய் இவற்றையெல்லாம் வரவிடாமல் தடுக்கின்றது. கொலஸ்ட்ரால் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. பச்சையாக வெங்காயத்தை உண்ண தோலின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதுடன் முகத்தில் உள்ள ரிங்கிள்ஸ் என்கிற முகச்சுருக்கங்கள் மற்றும் பிக்மெண்டேஷன் என்கிற கருந்திட்டுகளை அகற்றி பொலிவான சருமத்தை பெற உதவுகின்றது. அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.